அஞ்சுவதும் அடிபணிவதும் ஆட்சேவதும் அரங்கனுக்கே. ஸ்ரீரங்கநாயகி சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவத்சங்காரிய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய இரண்டாம் ஸ்கந்தத்துல 9ஆம் அத்தியாயத்துல முழுக்க முழுக்க இந்த ஜீவாத்மாவனுடைய விஷயங்கள் சார்ந்து தான் பரீட்சித்து மகாராஜா அவருக்கு வந்துட்டு சுகபிரம்ம மகரிஷி பதில்களை சொல்றாரு. பேசிக்கா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், இந்த உடம்புனா என்ன, உள்ள இருக்கிற ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, இந்த உடம்புக்கும் ஜீவாத்மாக்கும் உண்டான சம்பந்தம் எப்படிப்பட்டது, அந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே இருக்கிற சம்பந்தம் எப்படிப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் தான். இப்ப இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதுல முதல்ல வர விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த வேதம்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் பேஸ் நமக்கு. இது இல்லாத வெறும ஜீவாத்மா பரமாத்மா சம்பந்தம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்றது உதவாது. ஏன்னா அந்த பரமாத்ம ஜீவாத்ம சம்பந்தத்தை எடுத்து காட்டக்கூடியதே இந்த வேதங்கள் தான். இப்ப வேதம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வேதங்கள் நமக்கு என்ன சொல்லும்? உயர்ந்த தத்துவங்களான ஜீவாத்மா பரமாத்மா போன்ற விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேதத்துக்கு அபௌருஷேயம் அப்படின்னு பேருண்டு. அபௌருஷேயம் அப்படின்னு சொன்னாக்க இது என்ன பண்ணுமா, இந்த நிகம அப்படின்றது இன்னொரு பேரு வேதத்துக்கு. முதல்ல இந்த அபௌருஷேயம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். அபௌருஷேயம் அப்படின்னு சொன்னாக்க பிறப்பும் இறப்பும் இல்லாதது, படைப்பில்லாதது, அழிவில்லாதது அப்படின்னு அர்த்தம் அபௌருஷேயம் அப்படின்னு. நிகம அப்படின்னாக்க காலங்காலமாக ஒரு குருவனிடத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் அப்படின்னு. ஏன் இது குரு இடத்துல இருந்து கத்துக்கணும்? நான் வந்து இன்னைக்குதான் வேதத்தை எல்லாம் வந்து பிரிண்ட் போட்டு வச்சிருக்காளே, அதை நான் அதுலேருந்து தெரிஞ்சுக்கூடாதா அப்படின்னா, இந்த வேதத்துக்கு ஸ்ருதி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. ஸ்ருதின்னு சொன்னாக்க காதுகளால் கேட்கப்படக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த வேதத்தை வந்து வெறும காதால கேட்டு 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 கேட்டுதான் காலங்காலமா பெரியவாள்லாம் கத்துண்டு வரா, சொல்லி கொடுத்துண்டு வரா அப்படின்னு.
ஒரு குருவானவர் அந்த வேதத்தை வந்து சொல்லி கொடுப்பார். கத்துக்கிறவர் வந்து அதை சந்த சொல்லி கத்துக்கணும். சந்த அப்படின்னு சொன்னாக்க ஃப்ரீக்வெண்ட் ரெப்படேஷன் அர்த்தம், புரியுறதா? சந்த சொல்லணும். கத்துக்கிறவர் என்ன பண்ணுவார்? அதை ரிப்பீட் பண்ணுவார். குரு என்ன சொல்றாரோ அதை திரும்பி சொல்றது. இப்படி குரு சொல்லி கொடுக்க கத்துக்கிறவா வந்து அதை திருப்பி சொல்லி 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 கத்துண்டு வரா. அதனாலே வேதத்துக்கு என்ன பேர்னா ஆம்நாய அப்படின்னு பேரு. இப்படிப்பட்ட இந்த வேதம் முதல் முதல்ல ஸ்ரீமன் நாராயணனால் நான்முக பிரம்மாவிற்கு உபதேசிக்கப்பட்டது. இதான் முதல் விஷயம். இந்த உபதேசம்னா என்னன்றத நாளைய தினம் தொடர்ந்து நம்ம அனுபவிச்சுட்டே வரலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.